நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஒருத்தர் வண்டியில போயிட்டு இருக்கிறார், இன்னொருத்தர் அவர் மேல மோதிட்டு நிக்காம போறார். இப்போ இந்த கீழே விழுந்தவர் ரத்தமெல்லாம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது போலீஸை கூப்பிடுவாரா இல்ல ஆம்புலன்ஸை கூப்பிடணும்னு விரும்புவாரா? அவர்கிட்ட போய் நீங்க கேட்குறீங்க, ஐயா உங்களை இடிச்சிட்டு போனவனை போய் பிடிக்கவா அல்லது போலீஸை கூப்பிடவா ஆம்புலன்ஸை கூப்பிடவான்னு கேட்டா, அவரு புத்திசாலியா இருந்தா எனக்கு இப்போ என்னை இடிச்சிட்டு போனவனை பிடிக்கிறது முக்கியம் இல்லை, அவன் ஏன் என்னை இடிச்சிட்டு போனான், ஏன் நிறுத்தாம போனான் அப்படின்னு அவன் பின்னால போறது எனக்கு முக்கியம் இல்லை, முதல்ல என்ன நான் காப்பாற்றணும், இந்த ரத்தத்தை நிறுத்தணும், ஆம்புலன்ஸை கூப்பிடுங்கன்னு தான் சொல்லுவார். அதே போலதான் உறவுகள்ல கூட நம்மளை யாராவது காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி சொன்னா, அவங்க ஏன் காயப்படுத்தினாங்க, எப்படி காயப்படுத்தலாம், அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, அவங்கள நானும் அதே மாதிரி காயப்படுத்துவேன், இப்படி நீங்க போகிறத விட காயப்பட்டது நான், எனக்கு ரத்தம் வடிகிறது, அதை நான் சுகமாக்கிக்கணும்னு விரும்பணுமே தவிர பழி வாங்கணும்னு விரும்பக்கூடாது. முதலாவது நீங்க செய்ய வேண்டியது, மற்றவர்கள் தெரிந்து செய்தாலும் தெரியாம செஞ்சாலும், ஒருத்தர் தெரியாம அம்பு விட்டாலும் தெரிஞ்சு அம்பு விட்டாலும், அம்பு உங்களுடைய கையில மாட்டிட்டு இருந்ததுன்னா, உங்க கையில குத்திட்டு இருந்ததுன்னா வலி உங்களுக்கு. ஆகவே அந்த நேரம் உங்களுடைய அந்த கையில குத்தி இருக்கிற அம்பை வெளியே எடுத்து போட்டுட்டு அதை சுகமாக்க தான் நீங்க முயற்சி பண்ணணும். அதான் ஞானம், அதுதான் புத்திசாலித்தனம். ஆகவே யாராவது உங்களை காயப்படுத்தியிருந்தாங்கன்னா அந்த காயப்படுத்தின நபரை பழி வாங்கவோ, காயப்படுத்தின நபரை மறுபடியும் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்திற்கு போகாம உங்கள் இருதயத்தை சுகப்படுத்துவதிலே கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உங்கள் ஆத்மா வாழ்வது போல செழித்து வாழ்ந்திருக்க முடியும்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது.
பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.